உலகம் முழுவதும் வாழக்கூடிய astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களே ஆனால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்து இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு, அதே போல மறுபக்கம் அந்த இச்சை காமம் சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண்ணா பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு.
அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும் ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை வந்து மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, அப்போ இந்த மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாதம் கூடுதல் சிறப்பு. சார், முதல்ல உங்களுக்கு அந்த ஃபண்டு ஃப்ளோ சரியாக போகுது. பண பற்றாக்குறை, கையில் பணங்காசு இல்லாமல் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது சார். கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக ஃபண்டு ஃப்ளோ சிறப்பாக இருந்தது, கொஞ்சம் அப்படி வந்துட்டு போயிட்டு இருந்தது.
ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளாக ஃபண்டு ஃப்ளோவே இல்லை, பணங்காசு வருமானம் இல்லை, அப்படி இல்லைன்னா வரவு செலவு அதிகமாக உள்ளது, பண தேவை, பண பற்றாக்குறை, ஃபண்டு நீடு இருக்குது, பட் அந்த ஃப்ளோ இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த பணப்பற்றாக்குறை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே, பணம் வந்து சேரும். இந்த மாசத்தை பொறுத்த வரையில் ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இரண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய தனாதிபதி சுக்கிரன் குரு வீட்டிலையும், அந்த குரு சுக்கிரனுடைய வீட்டிலையும் பரிவர்த்தனை பெற்றுக்கொள்கிறார்கள். அப்ப இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமா மேஷ ராசி அன்பர்களே பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும், பணங்காசுகள் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனால் மேஷ ராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாள் ஆகுது சாமி, இந்த மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்துருக்கிறேன், பணம் கொடுத்துருக்கிறேன், பணம் கொடுத்து ஏமாந்துருக்கிறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒன்று சம்திங். அதை சட்டப்படியாகவும் வாங்கலாம், ஜாதக ரீதியாகவும் பரிகாரத்தின் மூலமாகவும் வாங்க முடியும். ரெண்டுமே வாய்ப்பு இருக்கு. அப்போ வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள் வந்து சேரும். சார், இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, அந்த சுகபோகம், பெண்கள் விஷயம். பெண்களாக இருந்தால் ஆண்கள், இப்போ ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றங்கள் இருந்துவிடும், கவனம் தேவை. அதே போல் குறிப்பாக கணவன் மனைவிகள், இந்த யாருக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை உள்ளதோ அவங்களுக்கெல்லாம் ஆசைகள் அதிகமானதாக இருக்கும். சார், ஆசைகள்னா காமம் இல்லைங்க, காமம் இருக்கும், அதை விட வாழ்வியல் ஆசைகள், லக்ஸரி லைஃபு, எல்லா விதமான ஆட்சி அதிகாரம், சுகபோகங்கள், வண்டி வாகனம், வீடு எல்லாம் ஒரு சௌரியமாக வாழணுங்கிற எண்ணங்கள் அதிகரி, ஒரு உயர்ந்த எண்ணம் தான். எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும், ஆசைகள் அதிகமானதாக இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த அந்த உழைப்போ அல்லது அதுக்கு தகுந்த ஒரு படிப்போ உங்கள் கையில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அதை நீங்கள் சரிவர பயன்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன குறைகள். அதே போல் இப்போ இந்த ஒரு வம்பு வழக்கு இருக்குது, ஒரு ஜாமீன் இருக்குது, ஜாமீன் வாங்குவதிலே ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்கலாம். காவல்துறை அல்லது வந்து அரசாங்கம் சார்ந்த ஒரு என்கொயரி நடக்குது, ஒரு விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், அப்போ மேஷ ராசி என்பர்களே, ஏதோ ஒரு இடத்துல ஒரு வம்பு வழக்கு அல்லது ஒரு என்கொயரி அல்லது ஒரு ஜாமீன் சம்பந்தப்பட்ட ஒரு கலகம் அல்லது ஒரு மனசில் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் சரியான பரிகாரங்கள் தேவை, செய்து கொள்வது சிறப்பு மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் பாகப்பிரிவினைகள், சொத்து பிரச்சனைகள், குறிப்பாக இந்த ட்ரஸ்ட்டு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆலயத்தில் பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாபில் நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ப்ரைவேட் ஜாபில் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே வேலை செய்கிற இடத்துல சற்று கவனம் தேவை. வேலையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய எதிரிகள் உருவாகக்கூடிய காலம். இவங்க தான் எதிரின்னு சொல்ல முடியாது. உங்கள் எதிரிங்க வந்து உங்களுக்கு ஒன்றுத்துக்கும் உதவாதவனாக இருப்பான். உங்கள் கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருப்பான். உங்கள் உங்களுக்கு சமமான எதிரியாக இருக்க முடிய மாட்டாங்க. அப்போ எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமானதாக இருக்கும், சற்று கவனம் தேவை. குறிப்பாக வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள், வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு ஏன் மனசு இல்லைங்க சாமி, வேலையில் ஒரு நிம்மதியிலேயே என்னுடைய மனசுங்க அடாப்ட் ஆக மாட்டேங்குது, மனசில் ஒரு நிம்மதியே இல்லை அப்படின்னு காரணமே சொல்லக்கூடாது. வேலையை காப்பாற்றிக்கணும். நான் இப்போ போய் வேலைக்கு சேஞ்ச் ஜாப் சேஞ்ச் பண்ண போகிறேன், வேலைக்கு மாற போகிறேன் அப்படின்லாம் மேஷராசி அன்பர்கள் சொல்வார்களே, ஆனால் அது சமத்தானது அல்ல. அது புத்திசாலித்தனமான முடிவு கிடையாது. சற்று சிந்திக்க வேண்டும் எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்போ நான் ஜாப் மாறலாமா, இடம் மாறலாமா, எனக்கு நான் இங்கேயே இருக்கலாமா, எனக்கு ப்ரமோஷன் வருமா, எனக்கு இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, நன்மை நடக்கும். சார் இன்னும் கூட சொல்லப்போனால், நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ ஒரு முக்கியமான சட்ட சிக்கலில் போய் மாட்டின்னு இருப்பீங்க.
வெளியில் வர முடியாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே. அந்த மாதிரியான சட்ட சிக்கல்லேருந்து, அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு பொசிஷன்லேருந்து உங்களை காப்பாற்ற முடியும். அதுக்கு வழிவகை உள்ளது. அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சினிமா துறை குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, நின்று போன படங்களாக இருக்கலாம், அல்லது வந்து எடுத்து முடிச்சுட்டு வெளியிட முடியாமல் இருக்கலாம், அல்லது நீங்கள் புதுசாக வாய்ப்புகளை தேடலாம், அல்லது வெற்றி கிடைக்காம கிட்ட வந்து வெற்றி தள்ளி போகலாம், அல்லது சான்சஸ் வந்து மிஸ் ஆகலாம், வருமானம் அதிகரிப்பதற்காக காத்திருக்கலாம், அல்லது டாக்ஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ சினிமா துறையை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே, அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும், காதல் பிரச்சனையாக இருந்தாலும், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அன்னை வாராகியின் துணை கொண்டு அம்பாளுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நிம்மதியான மாதமாக, மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது. சினிமா துறையை சார்ந்த மற்றும் அரசியல் துறையை சார்ந்த மேஷ ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணங்கள், அதே போல் அந்த கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். காதல் திருமணங்கள் கைகூடும். அந்த லவ் மேரேஜ் பற்றி எவ்வளோ எக்கச்சக்கமான கேள்விகள். எனக்கு எப்படியாவது அவரோட சேர்த்து வைங்க. நிறைய பெண்கள் தான் கால் பண்ணுறாங்க, எனக்கு எப்படியாவது அவரோட சேர்த்து வைங்க, நிச்சயமாக நாங்கள் ஜெயிக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ காதல் திருமணங்கள் கைகூடும். அப்போது ஓவராலாக மேஷ ராசியை பொறுத்தவரையில் இந்த பிப்ரவரி மாதம் நன்மை நடக்கக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதம். ரிஷபராசிக்கு என்ன பிரச்சனை? பண பிரச்சனை தான் சாமி. நீங்கள் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்களே ஃபண்டு ஃப்ளோ இல்லை அப்படின்னு. அதுதான் உண்மை. வருமானம் இல்லை, சுத்தமாக வருமானம் போச்சுங்க சாமி. ஒரு ஒரு ஐம்பது சதவிகித ரிஷபராசி என்பர்கள் அது மிடில் கிளாஸாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், சின்ன சின்ன நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது அந்த இரும்பு பட்டறைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போ ரிஷபராசி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ ரிஷபராசி நேயர்களே, சிறு தொழில் குறு தொழில் செய்பவர்களாக நீங்கள் இருப்பீர்களேயானால் அந்த சிறு தொழில்கள் சிறப்படையும். சார், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார் சார், அதனால தான் உங்களுக்கு வருமான பிரச்சனைகள் இருந்தது, அதனால தான் உங்களுக்கு வேலை போச்சு. அப்படியா சாமி, எனக்கு அதனால தான் வேலை போச்சுங்களா? அப்படிங்களா சாமி, அதனால தான் எனக்கு அந்த பணங்காசு அப்போ எனக்கு கிடைக்கலையா, அதுதான் தட்டி போச்சுங்களா, அதுதான் தள்ளி போச்சுங்களா, அதுதான் விலகி போச்சுங்களா? ஆமாம் சாமி. அப்போது ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வாய்ப்புகள் வந்து சேரும். அது பணமாக இருக்கலாம், படமாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம். அப்போ எதுலாம் உங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் தள்ளி போனதோ, எந்த முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டதோ, அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போல் இந்த காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸர்ஸ், அதே போல் டீச்சர்ஸ், எஜுகேஷன் செக்டர், சின்ன சின்ன ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், அல்லது கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், ஸ்கூல்ஸாக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம். கல்வித்துறை சிறப்பானதாக இருக்கும், பாடசாலைகளாக இருக்கலாம். அங்கங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்கே வரக்கூடிய பிரச்சனைகள் அவையெல்லாம் சரியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
அதே போல் அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களேயானால், ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது, ஒரு சின்ன சட்ட சிக்கல் பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டீங்க, துறை ரீதியான ஒரு நடவடிக்கை இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களே அதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்க முடியும். அப்போ அதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து ஜெயிச்சு வெளியே வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஒரு சட்ட சிக்கலாக இருக்கலாம், இல்லை போலீஸ் கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பலவிதமான பிரச்சனைகள் இருந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதம். கவலை வேண்டாம் ரிஷபராசி அன்பர்களே. அதே போலத்தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, நீங்கள் நீங்களே ஜோதிடராக இருக்கலாம் சார், நீங்களே ஜோதிடராக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக தலைவர்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம், சினிமா துறையில் இருக்கலாம், ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடையவராக இருக்கலாம், ஆலயங்களிலே ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாடு. அப்போ நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உடையவராக இருந்தாலும் உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சிறு சிறு கஷ்டங்கள் அல்லது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் இருக்குமே ஆனால் அந்த மனக்கவலைகள் எல்லாமும் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போல் குறிப்பாக உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த்தை பொறுத்தவரையில் அதிக கவனம் தேவை சார். அது சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம், ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு சிறு சிறு குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது மிடில் ஏஜாக இருக்கலாம், ஒரு இருபது வயசு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு மிடில் ஏஜாக இருக்கலாம், அது வயோதிக பருவமாக இருக்கலாம். இப்போலாம் நாம் பார்க்குறோம் சின்ன சின்ன குழந்தைகள், எட்டு வயசு குழந்தைகளுக்கு ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இல்லைன்னா கிட்னி ஃபெயிலியர்ஸ் வருது சார். இப்போலாம் பார்த்தா இருபத்தி எட்டு வயசு முப்பத்தாறு வயசில் பசங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் வருது சார். இதெல்லாம் நாம் பார்க்குறோம். ஜாதகத்தை வச்சு நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜாதங்க ஜாதகங்களை அடிப்படையாக கொண்டு நாம் சொல்கிறோம். அப்போ அதை போல் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அது எந்த மாதிரியான டிசீஸ் வேணா வேண்டுமானாலும் இருக்கலாம். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டோம், கடைசியில் ஒன்றும் முடியல, டாக்டர் கேட்டால் எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது சாமி. அந்த மாதிரியெல்லாம் உடல்நிலை குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கியம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த மன பயம், மரண பயங்கள் விலகும். மரண பயங்கள் விலகும், தைரியம் அதிகரிக்கும். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாக கூடிய மாதம். உறவுகளுக்குள்ள மனக்கசப்புகள், மன வருத்தங்கள் இருக்குமே ஆனால், அவர் என்கிட்ட பேசுறதில்ல, நானும் பேசுறதில்ல, வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க, பிரிஞ்சு இருக்கிறாங்க, அப்படி இல்லைனாக்கா குடும்பம் ரெண்டுபட்டு இருக்குது, அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், அது அரசியல் தலை குடும்பமாக இருந்தாலும் சினிமா துறை குடும்பமாக இருந்தாலும் அந்த மனக்கசப்புகள் விலகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷபராசி நேயர்களே. அதே போல் இந்த கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டாக்டர்கள், அதே போல் கனிம வளங்கள், மினரல்ஸ், குவாரிகள், க்ரஷர்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே. குறிப்பாக பணங்காசுகள் ஏதாவது கொடுத்து ஏமாந்திருப்பீர்களேயானால், ஒரு சீ சீட்டு பிடிச்சிருக்கலாம், அல்லது ஒரு ஃபண்டு பிடிச்சிருக்கலாம், அதாவது உங்கள் பணங்காசு ஏதாவது கொஞ்சம் உதவின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போய் நீங்கள் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துலேயே பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் பணங்காசுகள் கொடுத்து வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அது எல்லாமே கூட வந்து சேரக்கூடிய மாதமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. திருமண யோகங்கள் கைகூடும்.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும், காதல் திருமணங்கள் கைகூடும். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ நிறைய சப்ஜெக்ட் நாம் பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.